அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேளுங்கள். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக இன்று நீங்கள் கேட்கிற இந்த சத்தியத்திற்கு உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று தெசலோனிக்கேயரின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நன்றி சொல்லுங்கள், நன்மை உண்டாகும். அதிலும் எல்லாவற்றிலேயும் எல்லாவற்றிற்காகவும் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவராலே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், ஆண்டவராலே அழைக்கப்பட்டவர்கள், ஆண்டவராலே நீதிமான்களாக்கப்பட்டவர்கள், ஆண்டவருடைய மகிமைக்கென்று நியமிக்கப்பட்டவர்கள். உங்களை குறித்த தெய்வ சித்தம் என்ன தெரியுமா? எல்லாவற்றிலேயும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இப்படி செய்வதுதான் உங்களை குறித்த தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இந்த காலை வேளையிலே எப்படி எல்லாவற்றிலேயும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவது, எப்படி நஷ்டங்களை கூட பொறுத்து கொள்ளுவது, எப்படி தோல்விகளை கூட ஏற்றுக்கொள்ளுவது, அதற்கு எப்படி நாங்கள் நன்றி சொல்ல முடியும் என்று நீங்கள் கேட்பீர்களானால், இன்று ஒரு மூன்று காரியத்தை உங்களுக்கு நான் வேதத்தின் மூலமாய் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். முதலாவது, ரோமர் எட்டு இருபத்தி எட்டு இப்படி சொல்லுகிறது: அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. முதலாவது இந்த வசனத்தை நீங்கள் விசுவாசியுங்கள். சகலமும் நன்மைக்கே என்று நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் எல்லாவற்றுக்காகவும் தேவனுக்கு நன்றி சொல்ல முடியும். ஆம் பிரியமானவர்களே, ஒரு நாளும் ஒருபோதும் ஆண்டவர் உங்களுக்கு தீமையை அனுமதிக்கவே மாட்டார். அப்படி இருக்கும்போது உங்கள் பார்வைக்கு தீமையாய் தோன்றுகிற காரியம் கூட நன்மையாக மாற பண்ணுவதற்காக தேவன் அனுமதித்த பாதை என்று எண்ணுங்கள். யோசேப்பின் வாழ்க்கையிலே அப்படித்தான் நடந்தது. அவனுக்கு நடந்ததெல்லாம் பார்க்கும் பொழுது தீமையாக தெரிந்தது. ஆனால் அந்த தீமையே அவனுக்கு நன்மையாக மிகப்பெரிய உயர்வை கொண்டு வந்தது. எனக்கு அன்பானவர்களே, எல்லாம் நன்மைக்கே என்று ரோமர் எட்டு இருபத்தி எட்டை நீங்கள் விசுவாசிக்கும் போது கட்டாயம் சொல்லுகிறேன், உங்களால் எல்லாவற்றிலும் தேவனுக்கு நன்றி சொல்ல முடியும். இரண்டாவதாக, உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று பிலிப்பியர் புத்தகத்திலே வாசிக்கிறோம். எல்லாவற்றையும் அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள், அவர் பார்த்து கொள்ளுவார். அப்படி நீங்கள் அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கும் போது உங்களையும் அறியாமல் ஒரு தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆட்கொள்ளும். அப்பொழுது நீங்கள் தேவனுக்கு சகலத்திலும் நன்றி சொல்ல முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள். தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். தம்மை நம்புகிறவர்களை ஒருபோதும் கைவிடுகிறதில்லை. கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். ஆம், அவர் மேல் நம்பிக்கையாருங்கள், நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள். தேவனுக்கு நன்றி சொல்ல முடியும். இப்படி இந்த மூன்று காரியங்களை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். எல்லாவற்றிலேயும் தேவனுக்கு நீங்கள் நன்றி சொல்ல முடியும். அதன் மூலமாய் உங்களை குறித்த தேவ சித்தத்தை நீங்கள் நிறைவேற்ற முடியும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அதை எப்படி செய்வது என்பதையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். ஆம் ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக செய்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே வைத்து விட்டோம். உம் பேரில் நம்பிக்கையாய் இருக்கிறோம். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எல்லாவற்றிற்காக எங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நன்றி சொல்லுங்கள், நன்மை உண்டாகும். ஆமென்.